இரு எண்களின் Hcf நூற்றி இருபது மற்றும் Lcm எழுநூற்றி இருபது. ஒரு எண் முந்நூற்றி அறுபது எனில் மற்றொரு எண் கேட்டிருக்காங்க. இரு எண்களின் பெருக்கற்பலன் அப்படிங்கிறது வந்து எக்ஸ் ஒய்னு எடுத்துக்கலாம். ஈக்குவல் டு Hcf வந்து நூற்றி இருபது இன்ட்டு Lcm வந்து எழுநூற்றி இருபது. இப்போ வந்து இந்த எக்ஸில் வந்து ஒரு எண் அப்படிங்கிறது வந்து எக்ஸு முந்நூற்றி அறுபதுன்னு கொடுத்துருக்காங்க. ஒய் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். நூற்றி இருபது இன்ட்டு எழுநூற்றி இருபது. இப்போ ஒய் ஈக்குவல் டு நூற்றி இருபது இன்ட்டு எழுநூற்றி இருபது. இங்கே இருக்கிற முந்நூற்றி அறுபது பெருக்கல் இருக்குது, இங்கிட்டு வந்தால் வகுத்தலில் வந்துடும். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். இப்போ வந்து ப டுவெல் டேபிள் அடித்தோன்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டு ஜீரோ, மூ பன்னெண்டு முப்பத்தி ஆறு. அடுத்த த்ரீ டேபிள் அடித்தா ஒரு மூணு மூணு, ஈரு மூணு ஆறு, நா மூணு பன்னெண்டு. இப்போ இங்கே இருபத்தி நாலு இருக்குது, இங்கே பத்து இருக்குது. ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் இரநூத்தி நாற்பது. இப்போ ஒய் ஈக்குவல் டு இரநூத்தி நாற்பது. அதாவது மற்றொரு எண்ங்கிறது இரநூத்தி நாற்பது.